ஏர் இந்தியா விமான விபத்து தொடர்பான விசாரணையை விமான விபத்து புலனாய்வு பிரிவு தொடங்கியுள்ளது. விபத்து நடந்த பகுதிக்கு சென்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் டிஜிட்டல் வீடியோ ரெக்கார்டரை கைப்பற்றி அதனை ஆதாரமாக கொண்டு விசாரணையை தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து அதன் அடிப்படையில் விசாரணையை தொடங்கியுள்ள விமான விபத்து புலனாய்வு பிரிவு பாதுகாப்பு நிறுவனங்கள், தடயவியல் நிபுணர்கள் ஆகியோரை தொடர்பு கொண்டு விசாரணை நடத்தி வருகிறது. இதனிடையே டிஎன்ஏ பரிசோதனையை மேற்கொண்டு இறந்தவர்களின் உடல்களை ஒப்படைக்கும் நடவடிக்கைகளும் தொடங்கப்பட்டுள்ளன. இதனால் இறந்தவர்களின் குடும்பத்தினர் அகமதாபாத் வந்தனர். இந்நிலையில் விபத்தில் காயமடைந்த மக்களுக்கு ரத்தம் வழங்கும் நோக்கில் ஏராளமானோர் ரத்த தானம் செய்ய சிவில் மருத்துவமனையில் குவிந்தனர். அகமதாபாத் விமான விபத்தின் போது மருத்துவக் கல்லூரி விடுதியில் இருந்த நான்கு மாணவர்களும் மருத்துவர் ஒருவரின் மனைவியும் உயிரிழந்ததாக இந்திய மருத்துவ சங்கத்தின் குஜராத் தலைவர் மெகுல் ஷா கூறியுள்ளார். நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் விபத்து நடந்த இடத்திற்கு சென்று காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளித்ததாக அவர் கூறியுள்ளார். மருத்துவக் கல்லூரி விடுதி வளாகத்திலிருந்த நாற்பத்தி ஐந்து மாணவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டதாகவும் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் உட்பட அதிகாரிகளுடன் இந்திய மருத்துவ சங்கம் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாகவும் மெகுல் ஷா தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் பிரச்சினைக்கு அமைதி வழியில் தீர்வு காண வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தொலைபேசி மூலம் பிரதமர் நரேந்திர மோடியை தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கை குறித்து பிரதமரிடம் அவர் விளக்கம் அளித்தார். இஸ்ரேல் பிரதமருடனான இந்த உரையாடலின் போது இந்தியாவின் கவலைகளை பகிர்ந்து கொண்டதாகவும் அந்த பிராந்தியத்தில் அமைதியையும் நிலைத்தன்மையையும் உடனடியாக கொண்டு வருவது அவசியம் என்றும் வலியுறுத்தியதாக பிரதமர் சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பிராந்தியத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்பதே இந்தியாவின் நிலைப்பாடு என்று உறுதியாக தெரிவித்த பிரதமர் narendramodi அந்த திசையை நோக்கி தீர்வு காண வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். ஈரானுக்கு எதிராக தாக்குதல் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ள இஸ்ரேலுக்கு ஈரான் பதிலடி தாக்குதல் நடத்தியுள்ளது. நேற்றிரவு இஸ்ரேலின் நகரங்களின் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் ஏவி ஈரான் தாக்குதலை தொடங்கியுள்ளது. டெல் அவிவ், ஜெருசலேம் போன்ற நகரங்கள் மீது தாக்குதல் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இரு நகரங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பென்குரியன் விமான நிலையம் உடனடியாக மூடப்பட்டு ஆயிரக்கணக்கான இஸ்ரேல் படைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிவியர் பனிஷ்மெண்ட் என்று பெயரிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவுடன் அணுசக்தி ஒப்பந்தத்தை எட்ட வேண்டும் என்று ஈரானுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் அழைப்பு விடுத்துள்ளார். இல்லாவிட்டால் தாக்குதல்கள் மேலும் மோசமாகும் என்று அவர் எச்சரித்துள்ளார். அணுசக்தி ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை ஈரான் மேற்கொள்ளாவிட்டால் ஈரான் மீதான அடுத்த திட்டமிடப்பட்ட தாக்குதல்கள் இன்னும் கொடூரமாக இருக்கும் என்றும் அவர் எச்சரித்தார். ஈரான் மீது தொடர்ச்சியான தாக்குதல்களை இஸ்ரேல் தொடங்கிய நிலையில் ட்ரம்ப் இவ்வாறு கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் வரும் மாதங்களில் போதிய அளவுக்கு எரிசக்தி விநியோகம் செய்யும் வகையில் இருப்பு உள்ளதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை அடுத்து சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை அதிரடியாக உயர்ந்துள்ளது. இதனையடுத்து அதிகாரிகளுடன் ஆய்வு நடத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி நாட்டில் எரிசக்தி விநியோகம் பாதிக்கப்படாது என்று கூறியுள்ளார். சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பிரதமர் narendramodi யின் ஆற்றல் மிக்க தலைமையின் கீழ் எரிசக்தி இருப்பு அபரிமிதமாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்தியா ஆண்டுக்கு நூற்று ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான எரிபொருளை இறக்குமதி செய்கிறது. இது நாட்டின் கச்சா எண்ணெய் தேவையில் எண்பது சதவீதமாகும். புதுதில்லியில் யோகா கனெக்ட் என்ற உலகளாவிய யோகா உச்சி மாநாட்டை ஆயுஷ் அமைச்சகம் இன்று நடத்த உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் உலகெங்கிலும் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இணைய வழியில் பங்கேற்க உள்ளனர். இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறும் பதினோராவது சர்வதேச யோகா தினத்திற்கான முக்கிய முன்னோட்ட நிகழ்வாக இந்த உச்சி மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்றைய நிகழ்வில் உலகெங்கிலும் உள்ள சர்வதேச யோகா நிறுவனங்கள் மற்றும் நல்வாழ்வு சமூகங்களைச் சேர்ந்த பங்கேற்பாளர்களும் இணைய வழியில் கலந்து கொள்வார்கள். பஹ்ரைன், அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் தென்கொரியா உட்பட நான்கிற்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த நிபுணர்கள் இந்த உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த உச்சி மாநாட்டின் போது கடந்த பத்து ஆண்டுகளில் சர்வதேச யோகா தினத்தின் தாக்கம் குறித்த யோகா பிரபவ அறிக்கை வெளியிடப்பட உள்ளது. மேலும் யோகா ஆராய்ச்சியின் அறிவியல் அளவீட்டு பகுப்பாய்வு குறித்த அறிக்கையும் இதில் வெளியாக உள்ளது. இந்த உச்சி மாநாட்டில் தொற்றாத நோய்களை தடுப்பதற்கான யோகா, பொதுவான யோகா நெறிமுறை குறித்த ஆய்வுகள் மற்றும் அனைவருக்கும் யோகா போன்ற தலைப்புகளை உள்ளடக்கிய பல்வேறு கருப்பொருள் அமர்வுகள் நடத்தப்பட உள்ளன. உலக துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் பத்து மீட்டர் பிஸ்டல் பிரிவில் இந்திய வீராங்கனை சுருச்சி இந்தர் சிங் முதலிடம் பிடித்துள்ளார். ஜெர்மனியின் முனிச்சில் நடைபெற்று வரும் உலக துப்பாக்கிச் சுடுதல் தொடரில் பத்து மீட்டர் பிஸ்டல் பிரிவில் பத்தொன்பது வயதே ஆன சுருச்சி இந்தர் சிங் இருநூற்று நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகளுடன் தங்கப்பதக்கம் வென்றார்.